அலுலி முலுலி ஓடி வர சொன்னதே வெளியுட்டே நான் வர மாட்டேன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் முக்கியமான விஷயம் இந்த காலேஜ் சைன் ஃபைல்ல இந்த கிண்டல் மாமா என்னடா எங்கே பப்பா மேட அந்த கடிகாரம் பாக்ரின் கேக்குறங்க மாமா ஊர்கே சொல்லி ஒஷோ அம்மா சொல்ல வேண்டியதா சொன்னேனே அபிரனா ஏய் என்ன ஓ மாமா வந்து தூக்கி மாமா

என்னமா பாவம் மாமா இன்னும் தூங்கி கொட்ட கொட்ட முடிச்சுட்டு இருக்கிற கோட்டா கூட ஒருவேளை கண்ணரசரும் அவ கண்ணரசு நான் பார்த்ததே இல்லை எல்லாருக்கும் மேல ஒருத்தர் இருக்கான்னு சொல்லுவாங்க நமக்கு மேல எப்பவுமே இருக்கிறவன் ஓ மாம பூர்ணமணிதான் நீ போய் தூங்குவான்

நான் கால விான் உன் படிப்பு கட்டுாதுல இருக்கிறேன் எம்பிட்டு ஆசை வச்சிருக்கேன்னு இப்ப சொல்ற கேட்டு எட்டு கஜை சிலைய பில் குசுவேன் நெத்தில வட்டமா ஒரு பொட்டை வச்சுக்க கற்பூர வெத்தலையோட்டு சூப்புன்னு அந்த எச்சில துப்பி செவப்பு வெத்தில கரை உன் உதட்டுல தடை

கூட என்னால தாங்க முடியாது உங்க இருந்த வரைக்கும் வெளியே தலை காட்ட விட மாட்டேங்க உழைப்பு தான் என்ன தெரிஞ்சுக்கிறது அதான் இப்படி இன்னைக்கு அப்படி அப்படின் நீ படுற கஷ்டம் என்னன்னு வேண்டாம் நான் எதுக்கு இருக்க இது தனி எனக்கு எடுத்துருக்காரு நீ செய்யக்கூடாது கூட சத்தியம் பண்ணிக்கூடும் இனிமே தோட்டத்துக்கு வர மாட்டேன் இந்த வேலை எல்லாம் செய்ய மாட்டேன் எனக்கு சத்தியம் பண்ணிக்கொடு அப்படையும் கடமையும் சோழ கட்ட உத்தரமாய் விட்டு புரிச கிடைக்காத அது குடல் பிரதேசம்

பொ <laughs> வரு பொதுமணி நாளைக்கு திருவிழா பொதுவெல்ல எது ஒண்ணு மணி என்ன ஆட்டம் இல்லாம திரும்ப அண்ணா, ஆறுவா இறங்கி ஆடுவோம்